ஹாய் மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களாப்பா? வாங்க, நம்ம இன்றைக்கி மழைக்கு ஏற்ற மாதிரி ஒரு காரசாரமான கொள்ளு ரசம் பார்க்கலாம். வறு கொள்ளை வறுத்து வேக வச்சுருக்கேன். எப்பயும் போல் ரசத்துக்கு வைக்கிற மாதிரி மஞ்சத்தூள், புளி எல்லாம் கரைச்சி வச்சுக்கிட்டு மஞ்சத்தூள், உப்பு, பெருங்காயம் எல்லாம் போட்டுட்டு இப்படி காணத்தை அரைச்சி அதில் ஊற்றிக்கிறேன்னு அரைச்சி ஊற்றியாச்சு. அடுத்து சீரகம், மிளகு, தக்காளி, கொத்தமல்லி தழை, கா வரமிளகா ஒன்று வச்சுக்கிறேன்னு கொஞ்சம் பெருசாக. வெள்ளைப்பூண்டுக்கு பதிலாக சின்ன வெங்காயம் கொஞ்சம் கூட கொஞ்சம் நிறையா உரித்து போட்டு அரைச்சி ஊற்றிக்கிறேன். அரைச்சி ஊற்றிக்கலாம். கடுகு, வெந்தயம் போட்டு தாளித்து ஊற்றிக்கலாம். கொதிச்சோடனே கொத்தமல்லி தழை போட்டு இறக்கலாம். இந்த கொள்ளு ரசத்தை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். காரசாரமான மழைக்கு ஏற்ற ரசம், சளிக்கு ரொம்ப நல்லது. அடிக்கடி வீட்டில் செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.